பூமியின் மையத்தில் புதைந்திருக்கும் தங்கத்தை கண்டுபிடித்த michigan விஞ்ஞானிகள். தங்கம் உலகின் மிக விலையுயர்ந்த உலோகங்களில் ஒன்று மற்றும் பல கலாச்சாரங்களில் புனிதமாக கருதப்படுகிறது. இந்த தங்கம் நமது பூமியின் மையத்தில் கோடிக்கணக்கான டன் அளவில் புதைந்துள்ளது. ஆனால் பூமியின் மேற்பரப்பிற்கும் மையத்திற்கும் இடையே உள்ள பகுதியில் புதைந்து கிடப்பதால் அதை வெளியே எடுப்பது இதுவரை சாத்தியமில்லை. இந்த சவாலுக்கு தீர்வு காணும் முயற்சியில் michigan பல்கலைக்கழக விஞ்ஞானி ஆடம் சைமன் தலைமையிலான சர்வதேச விஞ்ஞானிகள் குழு பூமியில் தங்கம் இருக்கும் Hotspot டை கண்டறிந்துள்ளது. பொதுவாக தங்கத்தின் அணுக்கள் மற்ற அணுக்களுடன் இணைவதில்லை. இதனால் பூமியின் மேற்பரப்பில் இருந்து முப்பது முதல் ஐம்பது மைல்களுக்கு கீழே அதிக வெப்பநிலை மற்றும் அழுத்தத்தில் புதைந்துள்ள தங்கத்தை பிரித்தெடுப்பது கடினமாக உள்ளது. இந்த சவாலை சமாளிக்க விஞ்ஞானிகள் ஆய்வக சூழலில் எரிமலைக்கு அடியில் உள்ளதைப் போன்ற அதிக வெப்பநிலையை உருவாக்கினர். கந்தகத்தை பயன்படுத்தி தங்க அணுக்களை நகர்த்தி மேற்பரப்பை நோக்கி வைக்க முடிந்தது. michigan பல்கலைக்கழக விஞ்ஞானிகள் அதிநவீன கருவிகள் மற்றும் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி இந்த ஆய்வை மேற்கொண்டனர். இந்த ஆய்வின் மூலம் பூமியின் மையத்தில் தங்கம் இருப்பதை உறுதி செய்தனர். விஞ்ஞானிகளின் கணிப்புகளின்படி பூமியின் மையத்தில் புதைந்திருக்கும் தங்கத்தின் அளவு பூமியின் மேற்பரப்பில் உள்ள தங்கத்தை விட மிக அதிகம். இதன் மொத்த மதிப்பு பல டிரில்லியன் டாலர்கள் ஆகும். பூமியின் மையத்தில் உள்ள தங்கத்தை எடுத்து அதை சமமாக பகிர்ந்தால் உலகத்தில் இருக்கும் வறுமையை ஒழிக்க முடியும் என்று சிலர் கூறுகிறார்கள்.